Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த அன்புடன் அப்பா நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வசனத்தை பார்ப்போம். ரோமர் 6:17 பாருங்க. முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்திருக்கிறதுனாலே தேவனுக்கு சோத்திரம். அடுத்து, பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள். இப்பொழுது நம்ம யாருக்கு அடிமையா இருக்கிறோம்? தேவனுக்கு அடிமையா இருக்கிறோம். தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் நீதிபரர். ஆகவே நீதிக்கு அடிமையா இருக்கிறோம். இப்ப அநீதிக்கு அடிமைகள் இல்லை. பாவம் நம்மளை என்ன பண்ணுது? மோசமான விஷயங்களை செய்ய வைக்குது. பவுல் சொல்றாரு பாருங்க, இப்ப நீங்க நீதிக்கு அடிமையா இருக்கிறீங்க, முன்ன மாதிரி நீங்க இருக்கக்கூடாது. ஏனென்றால் அடிமைனாலே நமக்கு தெரியும் அந்த டேர்ம், அந்த எதுக்கு நம்ம அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோமோ அது நம்மளை என்ன பண்ணும்? ஆண்டு கொள்ளும். நம்மளும் விட்டு கொடுக்குறோம். இந்த காலத்துல அடிமைகள்லாம் இருப்பாங்க, அந்த அவங்களுக்குன்னு சுய விருப்ப விருப்பங்கள்லாம் கிடையாது. அவங்க யார் விலை கொடுத்து வாங்கினாங்களோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சாகணும், கேட்டாகணும். அவங்க போடுற சாப்பாடு தான், அவங்க கொடுக்குற வேலை தான், அவங்க வந்து எப்படி ட்ரீட் பண்ணாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏனென்றால் அவங்க வந்து அடிமைகள். இன்றைக்கு நம்ம இன்னொரு நல்ல ஒரு எஜமானனுக்கு அடிமையா இருக்கிறோம். இந்த எஜமானன் நம்மளை கெடுக்கிறவர் இல்லை, நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறவர் இல்லை, நம்மளை கண்ணீர் வடிக்கிற வைக்கிறவர் இல்லை, நம்மளை வந்து வெறுப்பேற்றுறவர் இல்லை, நம்மளை வந்து சாகடிக்கிறவர் இல்லை, நம்மளை வாழ வைக்கிறவர். இவர் ஃபுல்லா அன்பா நம்ம கொடுத்து, அட பாசத்தை கொடுத்து, அவர் நேசத்தை கொடுத்து, அவருக்குரியதெல்லாம் நமக்கு கொடுத்து, தன் உயிரையே கொடுத்து நம்மளை நேசித்து இவ்வளவாய் நம்மளை அன்பு கூறுகிற தேவனுக்கு அடிமையா இருக்கிறது நமக்கு பாக்கியம். இவர் நம்மளை எதுக்கு ஃபோர்ஸ் பண்றாரு? நம்ம அவருடைய வழியில நடந்து அவருடைய எல்லாத்தையும் சுதந்திரித்து அவரை போல வாழணும்னு ஃபோர்ஸ் பண்றாரு. இது நல்ல அடிமைத்தனம் இல்லையா? இப்படிப்பட்டவர்களா நீங்க இருக்கீங்கிறத மறந்துடாதீங்க. ஆகவே இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதிருங்க அப்படின்னு இங்க சொல்றாரு பாருங்க. அதனாலதான் சொல்ற 19 பாருங்க, உங்க மாம்ச பலவீனத்து நிமித்தம் மனுஷர் பேசுகிறமா பேசுகிறேன், அக்கிரமத்தை நடப்பிக்கப்படும் முன்ன நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல. பழைய காலத்துல தேவனுக்கு வர்றதுக்கு முன்னால பாவத்துக்கு அடிமையா இருந்தோம்னு சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த பாவங்கிற ஒண்ணு நம்மளை ஆண்டு கொண்டிருந்தது. ஆனா இயேசு கிறிஸ்து நாமத்தினால ரத்தத்தினாலே அவர் சிலுவையில சேர்ந்த அந்த பரிகாரத்தை விசுவாசிக்கிறதுனால அவர் நம்ம அதுல இருந்து விடுதலையாக்கி விட்டார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்திலிருந்து சுத்திகரித்து விட்டது. ஆகவே இப்ப நம்ம போய் இது என்னை டெம்ப் பண்ணுது, இது என்னை வந்து இழுக்குது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு நாமத்தை அதை மேற்கொள்ளக்கூடிய இடத்துல தேவன் வச்சிருக்காரு. இங்க சொல்லியிருக்கு, பழைய வாழ்க்கையில நீங்க நடந்த மாதிரி அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கு அக்கிரமத்திற்கும் ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்க அவயவங்களை நீதிக்கு அடிமைகளா ஒப்பு கொடுங்கள். இப்ப நீதிக்கு அடிமைனா உங்களுடைய ஒவ்வொன்றும் ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாமே தேவனுக்கு சொந்தம். அப்ப பழைய காலத்துல விரும்பி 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 உங்களுடைய அவயவங்களை, உங்கள் சரீரத்தை, உங்களுக்குரிய எல்லாத்தையும் சந்தோஷமா அநியாயத்துக்கு ஒப்பு கொடுத்து செஞ்சீங்க. ஆனா இப்ப நீங்க என்ன பண்ணணும்? முழுக்க முழுக்க இயேசுக்கு சொந்தனால உங்களுடைய வாழ்க்கையில உங்க சரீரத்தின் மூலமாக, உங்களுடைய எல்லாவற்றின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்துங்க. நல்ல காரியங்களை செய்யுங்க, நீதியான காரியங்களை செய்யுங்க, அவரை மகிமைப்படுத்தும் காரியங்களை செய்யுங்க. அவர் இந்த உலகத்துல இருந்து என்ன செஞ்சாரோ அதை செய்யுங்க, 4 பேருக்கு ஆசீர்வாதமாக இருங்க என்று சொல்றாரு. இதுக்காகவே நீங்கள் நீதிக்கு அடிமையா இருக்கிறீங்க. ஆகவே இப்படித்தான் நீங்க உங்க சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும், உங்க அவயவங்களை ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா இந்த மாம்சத்தினாலே தான் அதிகமா நம்மளை பிசாசு வந்து பலவீனப்படுத்துறான். ஆனா நம்ம நமக்கே சொந்தம் இல்லை, தேவனுக்கு சொந்தம். நம்மளை விலைக்கிரயம் கொடுத்து மீட்டிருக்கிறார். ஆகவே இன்றிலிருந்து இதை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. நீங்க காலையிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நான் தேவனுக்காக என்ன செஞ்சேன், நீதி நிமித்த கிரியைகள் செஞ்சிருக்கிறேன்னா, தேவனுக்காக வாழ்வதற்காகவே நான் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படி சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் செஞ்சு பாருங்க. டே பை டே நீங்க தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்யப்படி தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிக்க. நன்றி தகப்பனே. அப்பா, எங்களை நீர் ஒன்றுக்கு உதவாத எங்களை உம்முடைய பிள்ளையாக மாற்றி ஆண்டவரே நீர் எங்களுக்குள்ள வந்து எங்களை இவ்வளவோ ஆசீர்வதித்திருக்கிறீரே. இன்னும் அதிகமாக ஆண்டவரே உம்மை போல நாங்கள் வாழ எங்களை விட்டு கொடுக்கிறோம். இன்னும் எந்தெந்த விஷயத்துலலாம் எங்களை ஆண்டவரே பலவீனப்படுத்துகிறது அதெல்லாம் ஆண்டவரே மாறட்டும். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்கள், உமக்கு விரோதமான செயல்படுகிற எந்த விஷயங்களும் இருந்தாலும் பட்டு போகட்டும் அப்பா. உம்முடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும். ஓ, நீதியின் அவயவங்களாக அவங்களுடைய அவயவங்கள் மாறட்டும், பெரிய காரியங்களை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.